நல்லா பேசுங்க.
உங்களை அன்புடன் அழைப்பது எஸ் ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தொன்னு ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தஞ்சு நாற்பது பதினாலு. இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது.
யாரோட கட்டுப்பாட்டுல?
திருவாவடுதுறை ஆதீனம், தர்மபுரம், திருப்பனந்தாள், அது மாதிரி திருவாவடுதுறை மரபுள்ள ஆதீனம். என்னுடைய பழக்கம், நான் வேகமாக நடக்கிற ஆளு, நீங்க மெதுவாக வரலாம். நான் வேகமாக பேசுகிற ஆளு, புரியலைன்னா திருப்பி கேட்கலாம். என்னுடைய கெட்ட பழக்கம், நான் கேள்வியாக தான் கேட்பேன். தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலைன்னா தெரியலைன்றங்க. என்ன உங்களையெல்லாம் கேட்கக்கூடாது. காலேஜில் படிக்கிறாங்க, ஒன்றும் தெரியாது, அவங்களுக்காக கேட்டு அப்படி பழக்கத்தில் வந்துருச்சு. தொட்டில் பழக்கம் பெரியவங்க உண்மையில அப்படியே ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க.
சுடுகாடு வரை. உங்களை உங்களை யூடியூப்ல பார்த்து
என்ன பெரிய சரி யாரோ போட்டிருக்காங்க, எனக்கு அதை பத்தி தெரியாது.
பார்த்துருக்கேன் பேசுறேன்.
கோயிலுக்குள்ள வந்த உடனே சாமியை பார்க்கணும். அந்த டியூப் லைட் தெரியுதே, அதுக்கு அண்ணன் இருக்கு சாமி.
ஆமா, ஓகே.
எல்லா கோயிலுக்குள்ள போனா தான் சாமியை பார்க்கலாம். இங்க வீதியில போகும்போதே சாமியை பார்த்துடலாம். சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை, சாமியோட மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம். அதுதான் படி மேலே நிற்க சொன்னேன். சுவாமியும் ராஜகோபுரமும் சேர்ந்தாப்புல வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊர்ல காமிச்சிருக்காங்க. இந்த ஊருக்கு ஆவுடையார் கோவில்னு பேரு. இந்த கோவில் மாணிக்க வாசகர் கட்டின கோவில். மாணிக்க வாசகர் பாடின நூல்
திருவாசகம். திருவாசகம்.
திருவாசகம்.
திருவாசகம்.
அதுல இந்த ஊர் அவர் திருப்பெருந்துறைன்னு பாடியிருக்கார்.
இந்த திருப்பெருந்துறை
திரு ஆமா, திருவாசக பெயர் திருப்பெருந்துறை, வழக்கு பெயர் ஆவுடையார் கோயில்.
தொல்லை ஈரம் பிறவி.
மேலாக ரெண்டு பொம்மை, குரங்கு உடும்பு, அந்த சரிவுல தெரியுதா?
ஆமா
அஞ்சு கருப்பு யானைக்கு கீழே
ஆமா, கருப்பான கீழே
வளைவுல தெரியுதுல்ல?
ஆமா ஆமா, ஆ தெரியுது தெரியுது.
குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள், பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனம் ஒரு
குரங்கு.
குரங்கு.
குரங்கு. அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிக்க பிடிக்க விடாது. பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்துல எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறை சொல்லி கொடுக்கிறது கோயில். மெதுவாவான் இதன்னு பேரு. இங்க முருகனை வில்லோட காமிச்சிருக்கான். வில்லுக்கு அதிபதி ராமன், அர்ஜுனன், மன்மதன். முருகனுக்கும் வில்லு ஒன்று இருக்கான். கிழவனி வேலவர், இங்க வில்லவர். மெதுவா கீழே பார்த்துவா.
வில்லவர், இவர் பேர் வில்லவர். இல்ல, அதான் எதுக்கு எதுக்கு முருகனுக்கு வில்ல கொடுத்துரு, இத வில்ல கொடுத்துருக்காங்க?
வேலவர், இங்க வில்லவர். வேடுவ குளத்தில் போயிருக்கார் இல்லையே, வள்ளியை துரத்துறதுக்கு.
ஓ ஆமா, ஓ அந்த கான்செப்ட் வச்சு
அந்த வேடத்துக்கு போனா அதை இருக்க வேணும். பெரியவங்களை எடை போட யாரும் கிடையாது. பெரியவங்க பெரியவங்க தான். தட்சிணாமூர்த்தி சிவன் கோயில்ல எந்த திசையில எப்படி இருக்கும்?
லெஃப்ட் சைட்ல இருப்பாரு.
தட்சிணாமூர்த்தி
லெஃப்ட் லெஃப்ட்ல இருப்பாரு.
எந்த திசை பக்கம்? தெற்கு பார்க்க தட்சிணாமூர்த்தின்னு பேரு.
தெற்கு தெற்கு
ஆலமரத்தில அட்டங்கால் கொண்டு சின்முத்திரையோட உட்கார்ந்து இருக்கும். இங்க உட்காரல நின்னபடி கையில சின்முத்திரையில வீணை, மேல ஆலமரம் உள்ள சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க. எல்லாமே வித்தியாசம்.
சவுத்து.
Left left leg.
left. அவர் சொல்றதுதான் நடராஜா இடது கால் தூக்கி போட்டாரு. இடது பதம் தூக்கி ஆடும்னு பாட்டே இருக்கு. ஒரு சின்ன வித்தியாசம், பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான் அந்த காலத்துல. ஏப்பா இடது காலையே தூக்கி ஆடி எல்லா இடத்துலயும் உனக்கு கால் வலி, ஒத்த கால்னா கால் வலிக்குமே, கால் வலிக்கலையான்னு இருக்கான். அன்பின் வெளிப்பாடு. ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இது வரைக்கும் இடது சரியில்லை, வலதுதான் கரெக்ட்.
ஓ.
மறுபடியும் என்ன பாருங்க, பாதம் தரையில இருக்கு, தூக்கி போட்டா பாதம் மேல போகும். இதுதான் அமைப்பு. மதுரையில காலை தூக்கி ஆடி மதுரையில இப்படி காமிச்சிருக்காங்க காலை. சில ஊர்ல இப்படி காமி, இது மாதிரி காலை புரட்ட முடியாது. சாமி நடனம் ஆடினா யாரு மத்தவங்க அடிப்பா?
ம்
பரவாயில்ல, சேர்ந்து வாங்க, நிறைய சிறப்பு இருக்கு. யாரு மத்தவங்க அடிப்பா?
நந்தி நந்தீஸ்வரர் நந்தீஸ்வரர் நந்தீஸ்வரர்.
நந்தி. இங்க ஆஞ்சநேயர் அடிக்கிறாரு. இங்க எல்லாமே வித்தியாசம். இறந்த பிறகு நீ சொர்க்கம் பாக்குறியோ இல்லையோ, உயிரோட சொர்க்கம் கோவில் இருக்கு. அதை கவனிக்கிறே கவனம். மண்டு
மண்டு மண்டு.
உங்களுக்கு அந்த காலத்துல சத்தம் சாவடி எல்லாம் கட்டினா எதுக்காக கட்டினா, வந்தா போனா உட்காரட்டும் அப்படின்னு எண்ணி வச்சிருக்கான். அட்டூழியத்தின் மொத்த உருவம் அப்படியே வெந்து வைத்திருக்க இயலாமையே நம்மளுடைய இயலாமையே நம்ம திட்டுவோம், அடிப்போம். அவங்க கையை சொடக்கு போடுவாங்களாம்.
ஓகே.
ஒருத்தர் குணத்தையும் நினைச்சு பார்க்க முடியாது. பெரியவங்க பெரியவங்க தான். என்ன சேலை சுருக்கம், சேலை சுருக்கம். அப்ப சேலை கட்டினா தானே சுருக்கம். பார்த்தா மாத்திரை முடிஞ்சு வச்சாதான். இப்படி வாங்க ஐயா, இப்படி வாங்க. கையை தொங்க போடும்போது மூணு நரம்பு மைனோட்டா பார்க்கணும். தெரியுதா?
ம் ம் ம்
என் கைய பாரு.
ஆமா.
அணைக்கடந்த அக்கறை. என்ன கரை?
அக்கறை.
இப்ப அனைத்துங்கரை.
சிவஸ்தலம்.
சிவஸ்தலம்.
சிவஸ்தலம் பாட்டுல பூரா திருப்பெருந்துறை உரை சிவனேன்னு அடிச்சு பாடி இருக்காரு. சிவஸ்தலத்துல பெருமாளுக்கு தான் முதலிடம். அவங்க எல்லாம் பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலையா போட்டுக்கிட்டு இருக்காரு. குடலை கீறும்போது கைவாகு குடல் வெளியில வந்திருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும் முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாரி இரணினே எழுதிருக்கா சைட் பான் அந்த காலத்திலேயே. நீங்களும் வச்சுக்கலாம். முன்னுக்கு வாங்க. எல்லாம் காப்பி தான். முன்னுக்கு வா ஐயா. பாதத்துல நரம்பு
ஓ.
தெரியுதா?
ஆமா, நரம்பு இருக்கு.
உழைப்பு ஒன்னே குறிக்கோள், உழைப்பு ஒன்னே.
குறிக்கோள்.
இப்ப களவாணித்தனம் ஒன்னே குறிக்கோள். தாட்ஸ் வெரைட்டிஸ் கற்பனை, கற்பனை நிஜமாயிருக்கு. இதை மரச்சட்டை மாதிரி நினைச்சிட்டு வளையம் போட்டு ஆணி அடிச்சு டைட் பண்ண மாதிரி நினைச்சே பார்க்க முடியாது. என்ன ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு பூ டிசைன், முழு கட்டையா இருக்காது. வேலைப்பாடு, இரும்பு வேலைப்பாடு, கல்லு வேலைப்பாடு, த்ரீ இன் ஒன்.
ஒன்.
அப்பவே இவங்க ஒன்றும் பொய்யா கிடைக்கல, எல்லாம் காப்பி தான். இருக்கு லக்னம் மதுரை தான் திருவாரூர் இருக்கு, சேமரத்தில் இருக்கு, திருநெல்வேலி இருக்கு, காஞ்சிபுரத்தில் இருக்கு.
மதுரை.
அது ஒரு அங்கம், நாட்டுக்கே அங்கம் சொல்லியிருக்காரு வள்ளுவர். பத்து பாட்டு, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல. தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. ஏழையும் பணக்காரன் இருந்தா தான் நாடு, ஏழையா இருந்தா நாடு கிடையாது, பணக்காரன் தான் நாடு கிடையாது. நான் சொல்லல, தெய்வ புலவர் அவர் சொல்லியிருக்காரு. முன்னூறு பாட்டுல இருபுணலும் வாய்ந்த மலையும் வறுபுணலும் வல்ல அரணும் நாட்டிற்கு உறுப்புன்னு இருக்காரு. வற்றாத ஜீவநதி, சூழ்ந்த மலைகள், சூழ்ந்த கடல்கள் இருந்தா தான் நாடு. ஒண்ணு குறைஞ்சா நாடு கிடையாதான் அவருடைய கவனி கணிப்புல. அது மாதிரி பெரிய கோயில்னா ஆயக்கால் மண்டபம் இருக்கணும், இசைத்தூண் இருக்கணும், கத்தியங்களி இருக்கணும், ஓவியங்க பெரியவங்க வகை வச்சிருக்காங்க. எல்லாமே இங்க இருக்கு. எல்லாமே வித்தியாசமா காமிச்சிருக்கான். வித்தியாசம் காமிச்சா தான் சிறப்பு. செயற்கரிய செய்வார் பெரிய பெரியாருக்கும் செய்யாத செய்யணும், எல்லாம் செய்ய பெரியார் இல்லை. எல்லா ஊர்லயும் ஆயிரம் மண்டபம் ஆயிரம் தூண் விட்டு கட்டியிருக்கான். இந்த ஊர்ல இதில் ஐநூறு தூண் அடுக்கியிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதுல ஐநூறு, இதுல ஐநூறு. நினைச்சே பார்க்க முடியாது. முன்னோர்கள் அணைக்கட்டம் தான் கட்டிக்கிறாங்க. சர்வீஸ் கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் இப்ப எத்தனை தூண் இந்த தூண்ல இருக்கோ?
இதுல ஐநூறு, அதுல ஐநூறு, five hundred plus five hundred.
ஐநூறு. Five hundred. That means this indicates the whole temple got one thousand.
No, comply the thousand.
No, the whole temple ஆயிரம் தூண் இருக்கு. இங்க இதுலயே பாத்திரலாம்.
ஆமா, எல்லா ஊர்லயும் ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரம் தூணு. ஆவுடையார் ரெண்டே தூணு ஆயிரக்கால் மண்டபம். ஆயிரக்கால் மண்டபத்துல கல்லு தூணு அதிகமா இருக்கிறது ராமேஸ்வரத்துல ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம்.
கிடையாது, ரெண்டு தான்.
நான் ஒன்னு கணக்கு எடுக்கிறேன்.
ஆமா.
இங்க சதம் அடிப்பு கால் பள்ளம் தெரியுதா?
ஆ,
உழைப்பு அங்க பார்க்கணும், இங்க பாரு இந்த பள்ளம்
ம். உழைப்பு.
உழைப்பு, உழைப்பு எலும்பு கொட்டி கிடக்குங்க. மெதுவா வாங்க, மெதுவா வா, மெதுவா வா. நடக்கும்போது கணக்கு தெரியும். வந்துட்டீங்களா? வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர், தட்சன் வதம், யட்சன் வதம். இதுல வீரபத்திரர் இந்த பகுதியிலே வேற எங்கேயும் கிடையாது. அம்மாடி நிற்க முடியாது, நிற்க முடியாது. வயதானாலே கூட நல்லா கிட்டக்க வாங்க. இங்க உள்ள சாமி பேரு நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்னு பேரு. என்ன பேரு?
நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்கிறான், எரிக்கிறான், புதைக்கிறான், தான் நமக்கு தெரிஞ்சது. இறந்தவங்க பிறப்பு உண்டா? தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன ஏழு பிறப்பு நிச்சயம் உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறழி இவர் நந்தி. அவர் பண்ண தப்புக்காக மனிதனா பிறந்திருக்கார். நந்தி இல்லாத சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். கோயிலுக்குள்ள போனா எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர்.
விநாயகர் வழிபாடு செய்துதான் வழிபாடு துவக்கம். எந்த காரியமா இருந்தாலும் எந்த கோயிலா இருந்தாலும். இந்த ஊர்ல கோயிலுக்குள்ள வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதர் தான். கும்பிடுங்க, இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ள போகணும். இதெல்லாம் எழுதி புலக்சி வைக்கணுங்கிற ஆசை இருக்கு. எம்டிக்கு ஆசை தேவையில்லை. சாமிடி சண்டை போடுறேன் கொண்டு போயிரியான்னு. உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார் கோயில பக்தருக்கு தான் முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம். ரெக்கார்ட் பிரேக் இந்த ஊர்ல. எல்லா ஊர்லயும் திருவிழா நடக்கும், சுவாமிக்கு நடக்கும், அம்பாளுக்கு நடக்கும். இங்க பெஸ்டிவல் நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லயும் தேர்ல வர்றது சுவாமி வர்றது, அம்பாள் வரும். இங்க தேர்ல வர்றது மாணிக்க வாசகர். எல்லா ஊர்லயும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, இந்த ஊர்ல மாணிக்க வாசகருக்கு திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலே இந்த ஊர்லதான். சிந்திக்கக்கூடிய ஜென்மங்கள் இல்லை. நான் சாமிதான் சண்டை போடுறேன், அவருடைய இயக்கத்துல நான் நீ ஏன் மற்றவங்க சொல்ல மாட்டேன்னு சண்டை போடுறேன். இங்க பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு, அதனால குதிரை வாங்க வந்தது. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை, அது கேரள குதிரை. கொண்ட வீரத்துக்கு பக்கத்துல கொண்ட, அது கொண்டையை காமிக்கிற நிறைய விஷயம் இருக்கு. அது அரேபிய குதிரை, நெட்டு போக்கு தொப்பி தொப்பி.
ம்.
பேசலாமா?
எப்படி அஹ், ஐயா இந்த வித்- வித்தியாச குதிரை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
சிவாஜியோட கேப் இது மராட்டியம், அலெக்சாண்டர் கேப் கிரேக்கம்.
மேல தலை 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 கேப்
புரியுதா?
ஓ
கேப்.
ஹெல்மெட் என்ன பாரு, கொண்டை கேரளா கொண்டை சொல்றோம், கொண்டை அது தொப்பி நெட்டு போகு.
ஓ
ஆ, நாலு வீதம்.
இப்ப மறுபடியும் வித்தியாசம் காமிக்கிறேன். இந்த ஊர்ல சுவாமிகிட்ட போய் நம்ம நின்னாலும் நடந்தாலும் நம்ம நிழல் போய் சுவாமி மேல படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆய கடைகள் எத்தனை? ஆய கடைகள் எத்தனை?
ப- பதினாறு.
அறுபத்தி நாலு. அதுல கட்டடக்கலையும் ஒண்ணும். நிழல் படணும்னா என்ன வேணும்?
ஆ
வெளிச்சம் வேணும். சூரிய வெளிச்சம், ஆகாய விளக்கு வெளிச்சம். ஏதாவது வெளிச்சம் வந்தா தான் நிழல் வரும். எந்த வெளிச்சமும் இல்லாம நீ எங்கே நின்னாலும் உன் நிழல் சாமி மேல படும். முன்னோர்கள் கெட்டிக்காரங்க. உங்களோட உங்க அப்பா உங்க தாத்தா நான் பார்க்கல கணக்கு. இங்க வாங்க ராஜா, கொஞ்சம் வளருங்க. இது தெற்கு, தெற்க சூரியன் ஜென்மத்துக்கும் வராது. ஆகாய வெளிச்சம் இல்ல, சாமி தெற்கு பார்க்க இருக்கு. சாமியை நோக்கி வெளிச்சம் இங்க பாரு, கை நிழல், நிழல் எடு, கையை எடுக்காம. தெரியுதா?
ஆமா.
நினைச்சு பார்க்க முடியாது. தெரியுதா? நிழலை எடுங்க, கையை எடுக்காம நிழல் படுது.
இந்த டெவலப் எடுத நான் ஏழு
தெற்குல சூரியன் இல்ல, நிழல் வருது.
ஆ.
பார்த்துட்டீங்களா?
ஓ.
இது வடக்கு, வடக்கே சூரியன் கிடையாது. கொட்டி கிடக்கு விஷயங்கள். கை விழுக்காம அந்த பக்கம் தள்ளி எடுங்க, இதுக்கு கை விழுகும், அதுக்காக சொல்லுவாரு நான். தெரியுதா?
ம் ம் ம்.
இது இன் ஈஸ்ட், கட்டடக்கு ஜென்மத்துக்கு சூரியன் வராது. எங்க நின்னாலும் கொட்டி கிடக்கு.
எங்க நின்னாலும் இருக்கு.
வெளிச்சம் வருது.
பெரியவங்களை எடை போட யாரும் கிடையாது. பெரியவங்க பெரியவங்க ஒரே வார்த்தை.
பெரியவங்க தான்.